ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் திசா புத்தி பலன்கள் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பாக ஒரு ஜாதகருக்கு எந்த திசா காலத்தில் அல்லது எந்த புத்தி காலத்தில் பண வருவாய் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகர் துலா லக்னத்தில் பிறந்திருக்கார். ஜாதகருக்கு தற்போது நடக்கும் திசை சனி திசை. சனி திசை என்பது பத்தொன்பது ஆண்டுகள் நடக்கும். துலா லக்னத்திற்கு சனி நான்காம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதி, ஐந்தாம் வீட்டிலேயே இருக்கிறார். இந்த ஜாதகருக்கு சனி இரண்டாம் இடத்திற்கு நேரடியாக தொடர்பு ஏற்படலை. அதாவது இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி அல்ல, அல்லது இரண்டாம் வீட்டில் அமரலை. அப்போது இந்த சனி திசை பத்தொன்பது ஆண்டுகள் இவர் சிரமத்தோடு இருந்திருப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழும். அதை மறுபடியும் இன்னொரு பாயிண்ட்டை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். சனி அமர்ந்த நட்சத்திரம் பூரட்டாதி, அதற்கு அடுத்த நட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்திரட்டாதி என்பது சனியினுடைய நட்சத்திரம். அப்போது பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் சனி திசை பத்தொன்பது ஆண்டுகள் முழுவதுமே இவருக்கு பண வருவாய் குறைவின்றி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு பொருள். மறுபடியும் சொல்கிறேன், திசாநாதன் சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கு. சனி அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து இரண்டாவது நட்சத்திரம் பூரட்டாதிக்கு அடுத்த நட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்திரட்டாதி என்பது சனியனுடைய நட்சத்திரம். சனியனுடைய நட்சத்திரங்கள் என்ன? பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தாலும் இந்த திசை முழுவதும் பண வருவாய்க்கு குறைபாடு இருக்காது. அந்த விதத்தில் அனுசம் நட்சத்திரத்தில் கேது பகவான் இருக்கு. அப்போ இந்த ஜாதகருக்கு சனி திசை முழுவதும் பண வருவாய் குறைவின்றி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சனிக்கு முன்னாடி நடந்த திசை குரு திசை. அந்த குரு திசை பதினாறு ஆண்டுகள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். துலா லக்னத்திற்கு குரு மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கார். நேரடியாக பார்க்கும் பொழுது எந்த விதத்திலையும் குரு இவருக்கு சாதகமாக தெரியல. அப்போது அடுத்த பாயிண்ட் என்னன்னா, குரு அமர்ந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம், அதற்கு அடுத்த நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை என்பது ராகுவினுடைய நட்சத்திரம். அந்த ராகுவினுடைய நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த திசை அவருக்கு பண வருவாயை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அந்த விதத்தில் மிருகசீரிஷத்திற்கு அடுத்த நட்சத்திரம் திருவாதிரை, ராகுவினுடைய நட்சத்திரம். ராகுவினுடைய நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம். அதில் சதயத்தில் புதன்கிற கிரகம் இருக்குது. இது இருந்தாலே குரு திசை முழுவதும் பணத்திற்கு குறைவின்றி நல்ல முறையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஜாதகர் இதற்கு முன்னாடி நடந்த குரு திசை பதினாறு ஆண்டுகள், இப்போ நடந்துட்டுருக்கிற சனி பத்தொன்பது ஆண்டுகள் சேர்த்தி பார்த்தா முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பணத்திற்கு குறைவில்லாத ஒரு சௌரியமான வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்த வீடியோவில் திசாபுத்தி பலன் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.